Hi friends, welcome to Navi's Diary. உங்களுக்கு day vlog and cooking vlog பிடிக்கும்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி சண்டே vlog தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வீடை க்ளீன் பண்ணியாச்சு, கூட்டி முடிச்சுட்டு
அடுத்து அடுப்பு மேடையும் க்ளீன் பண்ணியாச்சு. காலையில் எழுந்தோடனே நான் அடுப்பு மேடையை தொடச்சிருவேன். அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே பின்னாடியும் தொடச்சிட்டோன்னா டெய்லி க்ளீனாகவே இருக்கும். கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, அதையுமே நான் விளக்கி வச்சுட்டேன்.
இன்றைக்கி இந்த வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி மெயினாக தோசை மாவு அரைக்க போகிறேன். ஏன்னா நாளையிலேருந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. ஸோ இட்லி மாவு இல்லாட்டி மார்னிங் அண்ட் நைட் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி இட்லி மாவு அரைக்கிறது தான் மெயின் ஒர்க்கு. நான் ஃபஸ்ட்டு அரிசியை கழுவிட்டேன். அரிசி கொஞ்சம் அழுக்காக இருந்ததுனால ஒரு ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நான் உளுந்தையும் அலசிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சாச்சு. நான் காலையில் எழுந்தோடனே ஊற வச்சிட்டதுனால பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போதே தோசை மாவும் அரைக்கிறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். இப்போ கிரைண்டர் ரெடி பண்ணிடுவோம். கிரைண்டரை ஆன் பண்ணி விட்டுட்டு அரிசியை ஃபஸ்ட் ரவுண்டு போடுறேன். அது நல்லா அரைக்கட்டும். இது வாங்கி ரொம்ப வருஷம் ஆனதுனால கொஞ்சம் அரிசி கொஞ்சம் அதிகமாக போட்டாலே அது ஸ்டாப் ஆகிடும். அதனால் ரெண்டு ரவுண்டு அரைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். வாங்க காஃபி குடிச்சிடலாம் ஃபஸ்ட்டு. அது ஓடிட்டுருக்கட்டும், நம்ம காஃபி குடிச்சிருவோம். சூப்பராக காஃபி ரெடி ஆகிடுச்சு. இந்த காஃபியை குடிச்சிட்டு அடுத்தது பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிக்க போகிறேன். இன்றைக்கு மார்னிங் ஆனியன் சப்பாத்தி தான் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நவிக்கு இது ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து நான் கோதுமை மாவு, மிளகாய் பொடி, உப்பு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போடுவேன். நவிக்கு கருவேப்பிலை போட்டால் பிடிக்காது அப்படின்றதுனால நான் கருவேப்பிலை போடலை இந்த தடவை. பச்சை மிளகாவும் அவளுக்கு வேண்டாம் அப்படின்றதுனால நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க. இதை நான் எப்போவுமே சப்பாத்தி போடுற மாதிரியே சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு மாவில் தேய்ச்சி தோசைக்கல்லில் போட்டால் ஆனியன் சப்பாத்தி ரெடி. இதுக்கு சைடிஷ் வேணும்னா செஞ்சுக்கோங்க. ஆனியன் போ போட்டு உரப்பு போட்டிருக்கிறதுனால அதுலேயே சரியாக இருக்கும். தனியாக செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னி செஞ்சுக்கலாம்.
நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுனாலுமே எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சப்பாத்தி. நவிக்கு கொடுத்துடலாம், அவள் தான் ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிகிட்டு இருந்தா. ஸோ நான் மீதி எல்லா மாவையுமே தேய்ச்சி ஒன்று ஒன்றா போட்டா போட்டு முடிச்சிட்டேன். இந்த மாவில் கொஞ்சமாக இஞ்சியை அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அது இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி ஆனியன் சப்பாத்தி தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. நான் மாவும் அரைச்சிருச்சு பாதி. ஸோ ஃபஸ்ட் ரவுண்டு அள்ளிடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட் ரவுண்டு எடுத்துட்டேன். அடுத்து செகண்ட் ரவுண்டு அரிசி போடணும், அதையும் போட்டாச்சு. மாவு அரைப்பட்டுட்ருக்கு. இது வாங்கி ஒரு டென் இயர்ஸ் இருக்கும் இந்த கிரைண்டரு. நான் டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினேன். ஓரளவு நல்லாவே வருது. இப்போ துணியை காய வச்சிடலாம். ஃபஸ்ட் ரவுண்டு காய வச்சாச்சு. அடுத்து செகண்ட் ரவுண்டுக்கு மிஷின் ஆன் பண்ண போகிறேன். இருந்த துணி எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டுட்டு மிஷின் ஆன் பண்ண போகிறேன். நான் வழக்கமாக இந்த லிக்விடு தான் ஊற்றுவேன். ஸோ அதே லிக்விடு ஊற்றிட்டு மிஷின் ஆன் பண்ண போகிறேன். நாளையிலேருந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் ரீஓப்பன் அப்படின்றதுனால கொஞ்சம் ஹெக்டிக்காக இருக்கும். ஸோ இன்றைக்கி மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா பிளான் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து துணியெல்லாம் மடித்து வச்சிடலாம். ஒரு ஒரு துணியாக நான் மடித்து வைக்க வேண்டிய இடத்துலலாம் வச்சுருவேன். ஸோ அந்த ஒர்க்குமே முடிஞ்சுது. இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. இதையுமே அள்ளிட்டு அடுத்து உளு உளுந்தும் போட்டு அதையும் எடுத்தாச்சு. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி இந்த ஒர்க்கை முடிச்சிடலாம். இப்படி தான் என்னோடய இன்றைக்கி டே போச்சு. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.